உண்மை சம்பவமான சிறைப்படத்தை இயக்கும்போது உண்மைக்கு நெருக்கமான காட்சிகளை உருவாக்கும் இயக்குனர் வெற்றிமாறனுடன் இணைந்து பணியாற்றிய அனுபவம் கை கொடுத்ததாக சிறைப்பட இயக்குனர் சுரேஷ் கோவையில் தகவல். நடிகர் விக்ரம் பிரபு மற்றும் எல்.கே. அக்ஷய்குமார் நடிப்பில் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கியுள்ள சிறைப்படம் வரும் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமாக உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியாகிறது. செவன் கிரீன் ஸ்டுடியோ தயாரிப்பு நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்தை இயக்குனர் வெற்றிமாறனின் இணை இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி இயக்கியுள்ளார். இந்நிலையில் சிறைப்படத்தில் நடித்துள்ள நடிகர் விக்ரம் பிரபு, அக்ஷய்குமார், இயக்குனர் சுரேஷ் மற்றும் சிறைப்படத்தின் கதை ஆசிரியரான டானாக்காரன், இயக்குனர் தமிழ், ஒளிப்பதிவாளர் மாதேஷ் மாணிக்கம், நடிகைகள் அனந்தா, அனிஷ்மா உள்ளிட்ட குழுவினர் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய அவர்கள், தமிழ் தான் உண்மையில் சந்தித்த அனுபவத்தை வைத்து இப்படத்தின் கதையை எழுதியதாக தெரிவித்த அவர், ஒரு காவல் அதிகாரிக்கும் விசாரணை கைதிக்குமான பயணம்தான் இப்படத்தின் மையக்கரு என தெரிவித்தார். நடிகர் விக்ரம் பிரபு பேசுகையில், டாடாக்காரன் படத்தை பார்த்துவிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாராட்டியதாக தெரிவித்த அவர், அவருக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினார். உண்மைக்கு நெருக்கமான காட்சிகளை உருவாக்குவதில் இயக்குனர் வெற்றிமாறனுடன் பணியாற்றிய போது கிடைத்த அனுபவம் இந்த படத்தை இயக்க உதவியதாக சிறைப்பட இயக்குனர் தெரிவித்தார்.
இங்கே வந்திருக்க பிரஸ் அண்ட் மீடியா அனைவருக்கும் நன்றி. இது சிறை இன்னைக்கு ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. இதில் விக்ரம் பிரபு சார் நடிச்சிருக்காரு, அக்ஷய்குமார் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. தமிழோட கதை இது. அவருடைய கதையை திரைக்கதை இயக்கம் ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணியிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட் தேவை, கட்டாயம் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
அவர் தான் டைரக்டர், அவரும் இன்ட்ரடியூஸ் ஆகிறார் இதில், சுரேஷ் ராஜகுமாரி. தமிழ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னோட டானாக்காரன் டைரக்டர், பட் அதுக்கும் மேலே பெரிய நடிகர் இங்க. ஸோ அதனால் சார் நீங்கள் பேசியிருக்கீங்க.
நன்றி. நான் படத்தை வந்து நீங்கள் தான் கொண்டு சேர்க்கணும். அதனால உங்களை சந்திக்கிறதுல படத்தை பற்றி பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ படம் வந்து சிறைன்னு டைட்டில் இருக்கு. அது நிஜமான சிறைக்குள்ளேயே ஷூட்டிங் எடுத்தீங்க? அது எப்படி சொல்லுங்க?
இல்லை சார், சிறைக்குள்ளேயே ஷூட் பண்ணல. சிறைக்குள்ளே ஒரு 2 நாள் எடுத்தோம். உள்ள முழுக்க நமக்கு பர்மிஷன் கிடையாது, அதெல்லாம் செட் போடுறாங்க. சார், இது வந்து இவருடைய லைஃப்பில் நடந்தது. ஒரு சிறைவாசியை கோர்ட்டு கூட்டிகிட்டு போகிற இதில் ரெண்டு பேருக்குமான உறவு தான். ஸோ அதை என்ன இவருடைய லைஃப்பில் நடந்ததை நான் கொஞ்சம் எடுத்து ஒர்க் பண்ணியிருக்கேன். நீங்களே சொல்லுவாங்க.